எல்லோருக்கும் வணக்கம். பூரி ஜெகன்நாதர் ஆலயம் தோன்றிய கதையை பார்ப்போம். இந்த ஆலயம் ஒடிசா மாநிலத்தின் கிழக்கு கடற்கரையில் இருக்கிறது. பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் மர்மங்களையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறது இந்த ஆலயம். துவாபர யுகம் முடிவில் பகவான் Krishna தன்னுடைய பூத உடலில் இருந்து தனது ஆன்மாவை பிரிந்து வைகுண்டம் சென்றார். அந்த உடலுக்கு இங்கிருந்தவர்கள் இறுதி சடங்குகளை முடித்து உடலுக்கு தீ வைத்தார்கள். உடலில் அனைத்து பகுதிகளும் சாம்பலானது. ஆனால் தொப்பில் பகுதி மட்டும் அப்படியே இருந்தது. அதனால் அவர்கள் அதை கடலில் கரைத்தார்கள். ஆச்சரியம் என்னவென்றால் தொப்பில் பகுதி மட்டும் கடலில் கரையாமல் நீல நிற கல்லாக மாறியது. பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக பகவான் விஷ்ணுவின் உருவமாக மாறியது. பகவான் விஷ்ணுவின் சிலையை கண்ட பழங்குடி இனத்தை சேர்ந்த விஸ்வவசனன் அந்த சிலையை எடுத்துக்கொண்டு காட்டுப்பகுதிக்கு சென்றார். யாருக்கும் தெரியாத வண்ணம் காட்டு மலர்களால் பகவானுக்கு தினமும் அர்ச்சனை செய்து வந்தார். இந்த விஷயம் எப்படியோ அந்த நாட்டு மன்னன் இந்திரத்யும்னன் காதுக்கு எட்டியது. இந்த விஷயத்தை அறிந்து வரும்படி வித்யாபதி என்ற பிராமணனை அனுப்பி வைத்தார். அவரும் விஸ்வவசனனை சந்தித்தார். அவர் மகள் மீது காதல் கொண்டு திருமணமும் செய்து கொண்டார். அதன் பிறகு அந்த காட்டுக்குள் இருக்கும் சிற்பத்தை தனக்கு காட்டுமாறு வற்புறுத்தி கேட்டார். அவரும் வித்யாபதிக்கு காட்டுவதாக கூறி வித்யாபதியின் கண்களை கட்டி அழைத்து கொண்டு போனார். வித்யாபதி ஒரு யோசனை செய்தார். வித்யாபதி வழியெங்கும் கடுகுகளை போட்டுக்கொண்டே சென்றார். பின்னர் சிலையை கண்டு வணங்கி பூஜைகளை முடித்துவிட்டு வீடு திரும்பினார்கள். கொஞ்ச காலத்திற்கு பின் அந்த கடுகுகள் துளிர்விட ஆரம்பித்தது. இப்போது காட்டுக்கு வழி துல்லியமாக தெரியத் தொடங்கியது. இதனை பார்த்த வித்யாபதி ராஜாவிற்கு தகவல் கொடுத்தார். ராஜா தன் படையுடன் அந்த காட்டுப்பகுதிக்கு சென்றார். அதிசயம் என்னவென்றால் அந்த சிலை அங்கு மறைந்து போனது. இதனால் மனம் உடைந்தார் ராஜா. உண்ணாவிரதம் மேற்கொண்டு ஒரு மண்டலத்தில் அஸ்வமேத யாகத்தை நடத்தினார். ஒரு நாள் பகவான் விஷ்ணு அவருடைய கனவில் தோன்றினார். கடலில் ஒரு பெரிய மரக்கட்டை ஒன்று மிதந்து வரும், கரை ஒதுங்கும் என்றும் அதை வைத்து சிலை செய்து கோவில் எழுப்புமாறு கூறினார் பகவான் விஷ்ணு. அதேபோல் கரை ஒதுங்கிய மரத்தை கொண்டு வந்து சிலை செதுக்குமாறு ஆணையிட்டார். ஆனால் அதிசயமாக எந்த சிற்பியாலும் செதுக்க முடியாமல் போனது.
மீண்டும் ராஜா வருத்தமடைந்தார். அந்த நேரத்தில் வயதான பிராமணர் ஒருவர் அங்கு வந்தார். பிராமணர் அந்த சிலைகளை தான் செதுக்குவதாக கூறினார். ஆனால் ஒரு நிபந்தனை விதித்தார். தான் மட்டுமே தனி அறையில் ஒரே ஆளாக 21 நாட்களில் சிலைகளை வடிவமைப்பேன் என்றும், அந்த நேரத்தில் தண்ணீர் கூட அருந்த மாட்டேன் என்றும், தனக்கு யாரும் தொல்லை தரக்கூடாது என்றும் கூறினார். அதற்கு ராஜாவும் சம்மதித்தார். முதல் 15 நாட்கள் செதுக்கும் சத்தம் கேட்டது. பிறகு அந்த அறையிலிருந்து சத்தம் ஏதுமே வரவில்லை. மகாராணிக்கு உள்ளே என்ன நடக்கிறது என்று அறிய ஆவலாக இருந்தது. தன்னுடைய கணவரிடம் அதை கூறினாள். ராஜாவும் அந்த அறையை திறக்க சம்மதித்து திறந்து பார்த்தால் அந்த அறையில் யாருமே இல்லை. அங்கு பகவான் கிருஷ்ணர், பகவான் பலராமர், சுபத்ரா ஆகியோரின் சிலைகள் பாதி செதுக்கிய வண்ணமாக அரையும் குறையுமாக இருந்தது. அதை பார்த்த ராஜா இந்திரத்யும்னன் தான் செய்த தவறை உணர்ந்தார். பெரும் வேதனை அடைந்தார். அப்போது அந்த அறையில் ஒரு அசரீரி கேட்டது. கவலைப்படாதே, அனைத்தும் நன்மைக்கே நடக்கிறது. இந்த பாதி செதுக்கிய சிலைகளை கொண்டு நீ கோவிலை எழுப்புவாயாக. இந்த கோவிலை நாடி வரும் பக்தர்கள் கிரக தோஷத்தால் சூழ்ந்திருந்தாலோ, எந்த ஒரு பாவத்தினால் அல்லது பழியினால் பாதித்திருந்தாலோ, ஒருமுறை இந்த திருவடியை தரிசித்து வணங்கினால் அனைத்து துன்பங்களும் நீங்குவதோடு நிலையான நிம்மதியான வாழ்வும் அமையும் என்று சொன்னது. அப்படி உருவானதுதான் இந்த பூரி ஜெகன்நாதர் கோவில். நாமும் நம் வாழ்வில் முடிந்தால் பூரி ஜெகன்நாதர் ஆலயத்திற்கு சென்று அந்த அதிசயமான ஜெகநாதரை வழிபட்டு அவரின் அனுகிரகத்தை பெறுவோம். அப்படி போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து பூரி ஜெகநாதரை மனதார வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.